Hello friends, welcome back to S K Creations channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. என்னன்னா வந்து ஜோலோ சிப்ஸ் சாப்பிடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஆசையாக நம்ம கெடுக்கணும். வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
ஸ்டார்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சிப்ஸை அன்பாக்ஸ் பண்ணுற வீடியோ ஒன்றையும் கிளிப்பு ஒன்றையும் மிஸ் ஆகிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சரி வாங்க நம்ம கண்டென்ட் போயிடலாம். என்னமோ ஒன்று குறையுது. வாங்க சார் வாங்க. இன்னும் ரெஸ்ட் பண்ணுறதா நல்லா இருக்கும் பசங்களை உட்கார. வாங்க ப்ரோ, ப்ரோ வாங்க ப்ரோ.
சரி வ- வர ப்ரோ.
ப்ரோ இங்கே வந்து உட்காருங்க ப்ரோ. அதெல்லாம்
இந்த பைக்கை ஓடிக்கிட்டான்.
ப்ரோ, அது பைக்கு ப்ரோ. இருங்க இருங்க.
என்ன ப்ரோ?
ஐஸ் இங்கே பாருங்க, உண்மையான சோள சிப். எஸ், இப்போ வந்து உண்மையிலே லைட்டாக சாப்பிடுங்க. என்ன எல்லாரும் எடுத்துக்கலாம்.
சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணலாம்.
மிளகா பொடி நீ தின்னடாதீ.
உனக்கு உரைக்கும் உரைக்கும் ப்ரோ உனக்கு.
எனக்கு வேணும்.
வேண்டாம் வேண்டாம்,
நான் சாப்பிட்டேன், சாப்பிடலாம் கைஸ்.
என்ன புளிக்குது
என்ன டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
கைஸ், உங்களுக்கு வேணா வாங்கிங்க. சோள பாருங்க, உண்மையில உடஞ்சி உடஞ்சிருக்கு
டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ப்ரோ. வேணா ப்ரோ, உங்களுக்கு உரைக்கும் ப்ரோ.
நீ திங்காதடி மிளகா பொடி.
கைஸ் கைஸ் சத்தம் பண்ணக்கூடாது கைஸ். கேமராமேன் உங்களுக்கு வேணுமா? ப்ரோ உங்களுக்கு வேணுமா ப்ரோ?
காலையில் பிச்சுக்கிட்டு போகும்போது பார்த்துக்குங்க. சிப்ஸ் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்ததா?
என்னை பார்த்து கேட்குற கேள்வி அது.
நம்ம உரைக்கலாம், நான் வாயில் தள்ளி விடலாம்.
வேலை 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 கைஸ்.
ஏய், கண்ணில் போட்டுரும்.
வாயில் செஞ்சாச்சு.
உரைக்குது கைஸ். அதுக்கப்புறம் அண்ணன் அந்த குட்டி பையன்லாம் பார்த்த பயத்திலே ஓடி போயிட்டான். நான் வந்து தைரியமாக இருந்தால் ட்ரை பண்ண கடைசியில் சிங்க நான் சாலையில் விழுந்த மாதிரி போயிட்டு கைஸ். கைஸ் உங்களுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அதனால லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ் இந்த இருக்கார் பாருங்க, திருப்பி சாப்பிடுவோமா? பாய் கைஸ், நான் முடியல.